பேசும்போது அழுதுட்டே இருக்காம பேசாம போயிரு, உங்க அம்மா வீட்லயே இருந்துக்கோ இல்லைன்னா. ஆ?
தான்.
அந்த சந்தோஷமா இல்லை, சும்மா சும்மா அழுதுட்டே இருந்த.
இங்கே வந்தது சந்தோஷம்தான்.
ஆ.
இருந்தாலும் அம்மா கூட இருந்துட்டு அவங்க பையன்
இன்ன வரைக்கும் அழுதிங்க. மைக் மாட்டினா இதுக்கு ஒர்க் ஆகுமா என்னன்னு தெரியல.
மாட்டி எடுத்துருக்கோம் தானே.
இதில் இல்லை, விவோவில் தான் எடுக்க முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi friends.
Phone வர மாட்டேங்குது, உங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறாங்க.
வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ண சொன்னாங்க.
அழுகு அழுகுறாங்க ரெண்டு பேரும்.
மா.
காப்பிரைட் இது வந்துட போகுது.
ஹலோ மா, வீட்டுக்கு போயிட்டீங்களா?
ரெண்டு பேரும் அழு அழுன்னு அழுகுறாங்க, இப்போ வந்து பேசுகிறாங்க பாருங்க.
ம், சரிம்மா. ஆமாம்மா, தூங்கிட்டு இருக்கான். அதான் எழுந்து ஆட்டிட்டு இருக்கேன்.
மொத்த வீட்டுக்கு.
ம். பார்த்துக்க, ரொம்ப நேரம் உட்காந்துருக்காத, அழுகு இது விட்டுறாத.
ம்.
அவ ரொம்ப
பேசும்போது அழுதுட்டே இருக்காம பேசாமல் போயிரு, உங்கள் அம்மா வீட்லேயே இருந்துக்கோ இல்லைன்னா. ஆ?
தான்.
அந்த சந்தோஷமா இல்லை, சும்மா சும்மா அழுதுட்டே இருந்த.
இங்கே வந்தது சந்தோஷம்தான்.
ஆ.
இருந்தாலும் அம்மா கூட இருந்துட்டு அவங்க பையன் பேசும்போது நான் அழுகவே இல்லையே.
இன்ன வரைக்கும் அழுதிங்க ரைட்டு, பேசும்போது மறுபடியும் அழுதுட்டே இருந்த.
எங்க கண்ணில் தண்ணி எங்க தண்ணி வந்திருக்கு காட்டுங்க.
அப்புறம் கண்ணில் அப்புறம் எப்படி இருக்குது? ஆ, கண் தண்ணி நிற்கிது.
கண்ணில் தண்ணி வந்திருக்கா பாருங்க. ஏன் நிக்கிது? ஏன் சேர் போட்டு உட்காந்துட்டு இருக்குதுன்னு சொல்லுங்களேன்.
ஆ.
நிக்கிதாமா சேர் போ நின்றுட்டு. அப்பதே அழுதாதான் உடனே சொல்லிடுவேன்.
கமாண்டில் அப்படித்தான், ஏன் இப்போ அவசரப்பட்டு வர்றீங்க, எதுக்கு இப்போ வரீங்க இப்போ வரீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சரி அழுதாங்க. பெரிய ஃபஸ்ட்டு பேசுகிறப்ப அழுதாங்க. ஓகே, ஃபோன் பேசும்போதும் அழுதா.
நான் ஃபோன் பேசும்போது இப்ப அழுகவே இல்லையே.
கண்ணை பார்த்தா தெரியுதுங்க எனக்கு அழுகிற மாதிரி இருக்குது.
சரி, என் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்திருக்கு, தொடச்சு காட்டுங்க, தொடச்சு காட்டுங்க.
கண்ணீர் வரல, ஆனால் உள்ள நின்றுச்சுல தேங்கி.
நின்று இருந்தா வெளியே தானே வர்றோம். நின்று இருந்தாலும் இப்போ உள்ளதான் நிக்கணும். கண்ணீர் நிக்கிது, உக்காந்துட்டு இருக்குது.
நிறைய பேர்த்துக்கு கண் அப்படி தண்ணி கலங்கி அப்படியே நம்ம அழுகை நிப்பாட்டிட்டு உள்ளே போயிரும்ல கண் தண்ணீர்.
ஆமா, அழுகாச்சு நிப்பாட்டினா உள்ளெல்லாம் போகாது, தொடச்சா தான் போகும். தொடச்சா இல்லாட்டி வெளியே வரும். சொல்லிடுவார் இவர் உடனே.
ஃப்ரெண்ட்ஸ், எதுக்காக காயத்ரி வந்து வந்தான்னா, நம்ம தேவையில்லாமல் சவகாசத்தோடு சேர்ந்துக்கிறோம், தேவையில்லாமல் இது ஆகுது, பிரச்சனை ஆகுது, இதெல்லாம் பெரிய பிரச்சனையெல்லாம் ஆகிப்போச்சு.
ம். ஆமா. ம். ஆமாங்க.
அது நடக்கும்னு இருந்திருக்கு. அதனால போன வாரத்துலேயே வர வேண்டியது வரக்கில்லாமல் போன வாரத்துலேயே வர வேண்டியது தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு.
தள்ளிட்டு போயிட்டே இருந்துச்சு.
இந்த வாரம் வந்திருக்காங்க. கரெக்டாக எத்தனை மாதம் ஆச்சுன்னு கேட்டீங்க, 2 மாதம் ஆச்சு. அப்புறம் கமெண்டில் கூட கேட்டாங்க, அம்மா தானே உங்கள் அம்மா தானே வந்து ஆர்த்தி எடுக்கணும், எதுக்கு காயத்ரி அவங்க அம்மா வந்து ஆர்த்தி எடுக்கிறாங்கன்னு கேட்டீங்க. பேர் வச்சுட்டு நேராக எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் எங்கள் அம்மா ஆர்த்தி எடுத்த வீடியோலாம் போட்டிருக்கோம், பாருங்கள்.
ம்.
பார்க்காம நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்துட்டு ஏன் ஏதோ பிரச்சனையாட்டக்குது, அது கமெண்டில் ஏதோ இருக்குது, ஏன் கலைவாணி அவங்க அம்மா வரல, கலைவாணியுமே அம்மாவும் வரல, அப்போ ஏதோ இருக்குது அப்படிங்கிறீங்களே.
ம். என்ன இருக்குது?
ஒன்றும் கிடையாதுங்க.
ஆமா.
குழந்தைய தூக்கிட்டு பச்சை குழந்தைய தூக்கிட்டு அங்கே போய் வச்சுக்கிறதுக்கு அங்கே வசதி இல்லை.
ம்.
ரொம்ப கிராமம், எதுக்கு எடுத்தாலும் வெளியே தான் வரணும், பாத்ரூம் போகிறக்கு வரக்கெல்லாம் வெளியே தான் வரணும்.
ஆமா.
அதனால் இங்கே இருக்கிறோம், சரிங்களா. அதுவும் இல்லாமல் ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்குது, நாங்கள் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறதுக்கு எல்லாமே இங்கே தான் சௌரியம்.
சௌரியம். ஆமா.
அது ஒன்று. அப்புறம் லென்த்தாக வீடியோ போட சொல்லி கேட்டதுக்காக இந்த வீடியோவை நான் மேக் பண்ணேன்.
ம்.
நான் வரைக்கும் துணியெல்லாம் உர போட்டுருந்தாங்க பாருங்கள், தலைனிக்கெல்லாம் 4 தலைனிக்கு உர போட்டு துணி இது வந்து பெட்ஷீட் இது விரிக்கணும்.
தோரணம். ம். மெத்த விரிப்பு.
பேசிட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தோம்.
ம்.
சரி அப்போ தான் தோணுச்சு, அட வீடியோ இது இப்போ எடுத்துருக்கலாமே லென்த்தா.
உர போட்டுட்டு அவங்கள்ட்ட பேசிட்டே நம்ம செஞ்சிருந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் எடுத்துட்டு வந்து மாட்டோம்.
ம். ஆமாம்,
சத்தம் போட்டா இவங்களுக்கு வேற தூக்கம் கலைஞ்சிரும்.
குட்டி தான்.
இவரு ஆட்டமே ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சத்தமே கேட்கக்கூடாது. அதே மாதிரிதான் தூங்கும் போது வந்துட்டு சின்ன சத்தம் பண்ண கூட பேசுவாரு.
ம். எனக்கு பூனை கத்துச்சுங்கன்னா கூட தூக்கம் தெளிஞ்சிரும் எனக்கு.
ஆமா, நடந்துட்டு இந்த கொலுசு போட்டு நடந்துட்டு இருந்தா கூட ஒரு தடவை நான் திட்டு வாங்கியிருக்கேன், இவருக்கு தூங்கிட்டு இருக்கேன்ல எதுக்கு சும்மா சளி சளி நடந்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அதே மாதிரிதான் தம்பியும் இருக்கான்.
அந்த மாதிரி தான் இருக்கேன். இப்போ பார்த்துக்குவீங்களான்னு கேட்டால் நான்லாம் பார்த்துக்குவேங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லோரும் என்ன பிறக்கும் போதே என்ன எல்லாம் கற்றுக்கிட்டா வர்றோம், பார்த்துக்கலாம்.
பாத்துக்கலாம். ம்.
3 மாதம் ஆச்சு, காயத்ரியும் பார்த்துருக்காங்க அம்மா எப்படி குளிப்பாட்டுறாங்க என்னன்ட்டு.
ஆ.
டெய்லி அவங்க அம்மா வந்துடுவாங்க,
சுடு தண்ணி வச்சுட்டு டெய்லி போய் மாமா அம்மாவை கூட்டிட்டு வந்துருவாங்க. குளிக்க வச்சு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடுவாங்க.
குளிக்க வைக்கிறதுக்கு அவங்க அம்மா வந்துடுவாங்க.
ம்.
மற்றபடி ஃபீட் பண்ணுறது பார்த்துக்கிறது எல்லாம் நாங்கள் 2 பேர் கெடாமாடு மாதிரி இருக்கிற ஒரு குழந்தைய கூட பார்க்க முடியலனா அப்புறம் என்ன சொல்லுங்கள்.
ஆமா.
அப்பா அம்மா இருக்கிறாங்க, பார்த்துக்கிறாங்க. நிறைய பேர் இல்லாதவங்களாம் அவங்களே பிறந்ததுலேருந்து பார்க்குறவங்களாம் இருக்கிறாங்க.
ஆமா.
எங்களுக்கு நாங்கள் இவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்ததே பெருசு. அதனால் நாங்கள் சீக்கிரம் வந்துட்டா காயத்ரி வந்துட்டாங்க, அவ்வளோதான்.
ஆமா.
வேறு பெருசாக ஒன்றும் இல்லை. சரிங்களா?
ஆமா.
ம்.
எப்போ ஒரு மாசத்துலயே வந்திருக்க வேண்டியது. அது அப்படியே பேசி பேசி சரி கொஞ்ச நாள் இருக்கிற கொஞ்ச நாள் இருக்கிறேன்னு போய் போய் இவ்வளோ நாள் ஆகி போச்சு.
ஆமாம்.
இதுக்கு மேலே எங்களால பிரிஞ்சு தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டோம்.
ம். ம். குட்டி தங்கத்துக்காக தான் எடுத்தது. நேற்று இந்த கட்டிலுக்கு மாட்டுறக்குள்ள சரியான கஷ்டங்க. 2 பசங்க சின்ன பசங்க வந்து உதவி பண்ணாங்க, பரவாயில்ல.
ஆமா.
அவங்க வரலைன்னா இந்த கட்டில மாட்டியிருக்க முடியாது. அப்புறம்
என்ன கூப்பிட்டு இவரு சொன்னாரு, என்ன கட்டில மாட்டவே முடியல அப்படின்னு சொல்லி எனக்குமே டைம் ஆயிடுச்சு.
ஒரு சைடு இந்த சைடு மாட்டிங்க ஸ்க்ரூ எப்படி சொல்கிறது, ஹோல்ஸுக்கும் ஸ்க்ரூவுக்குமே இதில் போட்ட ஸ்க்ரூவுக்கும் கட்டில் போட்ட ஸ்க்ரூவுக்கும் மேட்சே ஆகலை. அப்புறம் அந்த பசங்களே யோசனை பண்ணி நான் அந்த பக்கம் போட்டு பார்க்கலாண்ணா அப்படின்னு போட்டு பார்த்தாங்க, மேட்ச் ஆச்சு. அப்பா சாமி, அப்போ மேட்ச் ஆகாமையே அப்புறம் எடுத்து இந்த கட்டிங் பிளேயர் எடுத்து அந்த கட்டிங் பிளேயர் எடு, அதில் வேறு எத்தனை அடி விழுந்துருக்கும் பாரு.
ம்.
பொறுமையாக
ம்.
பாருங்க. கட்டிங் பிளேயர் நேற்று போட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டி ஒரு வழியாக கட்டில் மாட்டி அது உட்கார கூட இல்லை. குட்டித்தங்க வந்து ஃபஸ்ட்டு குட்டித்தங்கத்தை படுக்க வச்சுட்டு அப்புறம் நாங்களே உட்காந்தோம்.
ஆமாங்க.
இப்போ பெட்ஷீட் இதெல்லாம் போட்டு அப்புறம் அந்த கட்டில் வந்து நேற்று போட்டிருந்தப்ப ஒரு சீட்டிங் பண்ணுறானால சொல்லியிருந்தீங்க, என்ன சீட்டிங்னு எனக்கு தெரியல. நாங்கள் முதல் முறையாக தான் கட்டில் வாங்கியிருக்கோம், நல்லா தான் இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ம். அந்த அண்ணா கிட்ட எங்க அம்மா வந்து 13 வருஷமா எந்த பொருள்னாலும் அந்த அண்ணா கிட்ட தான் வாங்குறாங்க டியூல.
ம். ம். அது இல்லாமல் எலக்ட்ரானிக் பொருள் வந்து டியூவில் கொடுப்பாங்க, ஆனால் கட்டல் வந்து டியூவில் கிடைக்காது. நிறைய பக்கம் நாங்கள் கேட்டுட்டோம்.
ஆமா.
கேட்டுட்டு கொடுக்குறாங்களே எனக்கு தெரியல. நாங்கள் 2-3 பக்கம் கேட்டதில் கட்டல் வந்து டியூ கிடைக்காதுன்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் இவர் ஏதோ பரவாயில்ல புண்ணியமாக கொடுத்தா அப்படி நெட் கேஷ் கட்டியே எடுக்க வேண்டியது.
ம்.
ஒரு சில பல பிரச்சனையினால எல்லாம் போய் ஜீரோவாகி மறுபடியும் முதலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் ஆகிறோம்.
ஸ்டார்ட் ஆகும். ஆமா.
பார்த்துக்கல, இதெல்லாம் எங்களுக்கு புதுசாங்க. 2000 ரூபாய் வச்சுட்டு இந்த ஊர் குடி வந்தோம். இந்த அளவுக்கு ஓரளவுக்கு இருக்கிறோம்னா அதுவே பெருசு தான். அது உங்கள் ஆதரவு.
ம்.
1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வரப்போகிறோம்.
ஆமாங்க.
அது எவ்வளோ பெரிய ட்ரீமு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னொரு 4000 பேர் தான் இருக்குது தேவைப்படுது. வந்துட்டிங்கன்னா நம்ம 1 மில்லியன் செலிப்ரேஷன் பண்ணிடலாம்.
கண்டிப்பா.
சரிங்களா? வேறு லெவலு. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
கண்டிப்பா மாமா. எவ்ளோ பெரிய சந்தோஷம் அது.
3.5 வருஷம் உழைப்பு.
கண்டிப்பா.
3 வருஷம் 4 வருஷம் ஆக போகுதுங்க.
ம்.
4 வருஷம் கூடி எப்படியோ 1 மில்லியன் வரப்போகிறோம். வருஷத்துக்கு 2.5 லட்சம் பேர் கனெக்ட் பண்ணி வந்திருக்கிறாங்க.
ம்.
ஷார்ட்ஸ் எல்லாம் நிறைய போட்டால் உடனே சப்ஸ்கிரைபர் ஏறுவாங்க, எனக்கு தெரியும். ஆனால் வீடியோஸ் பார்க்க மாட்டாங்க, ஷார்ட்ஸ் மட்டும்தான் பார்ப்பாங்க.
ஆ. ம்.
அதனால தான் நாங்கள் வீடியோஸ் மட்டும் அதிகமாக போட்டு ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டோம். இப்போ டெய்லி 1, முடிஞ்ச அளவுக்கு 2 அப்படிங்கிற மாதிரி போடுவோம். இனிமேல் கன்டினியூஸாக வரும். நம்ம குட்டித்தங்க ஆதிரன் ஃபேஸ் ரிவால்வு கூடிய சீக்கிரத்தில் வந்துடும்.
ம்.
கண்டிப்பாக. எப்போ போடலான்ட்டு இருக்கிறேன், எப்போ நம்ம ஃபேஸ் ரிவால்வ் பண்ணலாம்?
இன்னும் கொஞ்ச நாள் போட்டுங்க.
ஒரு சிலர் பண்ணலாங்கிறாங்க, ஒரு சிலர் வேண்டாங்கிறாங்க. அதனாலே நாங்கள் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு சிலர் என்னங்கிறாங்க, சீரியல் நடிகையிலே வந்து காட்டிடுறாங்க பிறந்த உடனே, நீ எல்லாம் என்னப்பா சீன் போடுற அப்படிங்கிறாங்க.
போட்டே ம். சீன் போடலைங்க.
அவங்க அவங்களுக்கு காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, சரிங்களா?
தன் குஞ்சு பொன் குஞ்சு. கண்டிப்பா.
அவங்களுக்கு அவங்க குழந்தை காட்டணுது காட்டுறாங்க. நாங்கள் தவம் இருந்து பெற்றிருக்கிறோம். அதனால் எங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் கால அவகாசம் கொடுங்கள், கோவிச்சுக்காதீங்க, கண்டிப்பாக காட்டுறோம்.
ம். கால அவகாசம் தருங்க. ம்.
சின்னதுலேருந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்து வைக்கிறோம். அதை எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 1 மந்தில் பேபி எப்படி இருந்துச்சு, 20 நாள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே, பிறந்த உடனே குழந்தை எப்படி இருந்துச்சு, அது எல்லாமே நாங்கள் ரிவால்வ் பண்ணும்போது எல்லா ஃபோட்டோவுமே உங்களுக்கு நாங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணிடுறோம்.
ஆமா.
சரிங்களா? லென்த் வீடியோ கேட்டதுக்காக இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பேசியிருக்கோம். இந்த வீடியோவை எப்படி பார்க்குறீங்கன்னு பார்த்துட்டு தான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து இனிமேல் மேக் பண்ணுவோம்.
ஆமா. மேக் பண்ணுவோம்.
சாதாரணமாக நாங்கள் என்ன பேசுகிறோம், குட்டி தங்கக்கிட்ட என்ன பேசுகிறோம், வீட்டில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
நடக்குது.
சின்ன சின்ன வீடியோவாக போடுறோம்.
ம்.
இனிமேல் லென்த் வீடியோவாக போட ட்ரை பண்ணுறோம்.
ஆமா.
சரிங்களா?
முதல்ல வந்து மாமா என்ன மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. எவ்வளோ கேர்ல இருக்காருன்னு வீடியோஸ் வந்துட்டு இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
இப்ப என்னையும் குட்டி தங்கத்தையும் சேர்த்து எந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறாரு.
ஃபஸ்ட்டு நாங்கள் 2 பேர் இருக்கிறப்ப என்னடா வீடியோ போடுறோன்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
<laughs>
இப்போ எங்கள் குட்டித்தங்கம் வந்ததுனால எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அதுவும் ஒன்று கொஞ்சம் வளர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நாங்கள் 3 பேர் சேர்ந்து கண்டென்ட் நிறைய பண்ணலாம்.
ஆமா.
நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ், நிறைய காமெடி, ஃபேமிலியோட கஷ்டத்தெல்லாம் நாங்கள் ஒரு ஷார்ட்ஸாக எடுத்து போடுவோம்.
ஆமா. ஆமாமா.
அந்த மாதிரி கண்டென்ட் வீடியோவை இனிமேல் மேக் பண்ணுவோம்.
ம்.
ப்ராங்க் வீடியோ நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் நிறைய யோசிச்சு வச்சுருக்கிறேன். இந்த ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ராங்க், தரமான ப்ராங்க் வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
<laughs>
பழைய மாதிரி எடிட்டிங் எல்லாம் பண்ணி நல்லா காமெடியாக ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன்.
சரளா
அது எப்படி இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ப்ராங்க் வீடியோவை பார்க்கறது இல்லை. நிறைய பேர் பார்த்து பார்த்து அலுத்து போச்சு.
ம்.
ஒன்றும் இல்லைங்க, ப்ரெக்னன்சி டெஸ்டரே வந்து நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் யார் போட்டாலும் போச்சு. இப்போ ப்ரெக்னன்சி டெஸ்டர் வீடியோ யார் போட்டாலுமே அதுவே போகிறதில்ல. ஏன்னா அவனும் எல்லாரும் அதையே பண்ணால் அப்புறம் ஒரு விஷயத்த ஒருத்தவங்க பண்ணால் அது ஒரு தனித்துவமாக இருக்குது.
ஆமா.
2 பேர் பண்ணால் 3 பேர் பண்ணால் எல்லாருமே அதையவே பண்ணுறதுனால இப்போ அது ஒரு இதாகி போயிடுச்சு.
ம்.
இப்போ நார்மலாக வீடியோ போடுறது இப்போ எங்களை மாதிரி, இப்போ நாங்கள் எங்கள் ஃபேமிலி லைஃப் ஸ்டைலு எங்கள் ஃபேஸ் மாதிரி அவங்களுக்கு வர இருக்காது.
ம்.
அல்ல, நான் இதுதான் பிரச்சனையே இல்லை. அது இப்போ அன்றாட விலாக் எடுத்து போடும்போது எங்கள் வீட்டில் ஒரு மாதிரி இருக்கும், உங்கள் வீட்டில் ஒரு மாதிரி இருக்கும். இல்லை எத்தனை யூடியூபர் இருந்தாலும் அவங்க அவங்க வீட்டில் வெவ்வேறு மாதிரி இருக்கும்.
அவங்க உங்க வீட்ல வேற மாரி
ஒவ்வொரு ஊரில் இருப்பாங்க, ஸ்லாங் மாறும், வீடு மாறும், நடைமுறையே வேறு மாதிரி இருக்கும், நம்ம நடைமுறை வேறு மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது இதை பரவாயில்ல, நம்மளை தொடர்ந்து பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிகள்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ண அத்தனை பேத்துக்கு நன்றிகள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.
Bye friends.